அடடடடட, வா மாமா வா, உன்னை எதிர்பார்த்துட்டு இருந்தேன் மாமா. உன் அழகு அப்படியே நீ வாட்டி வதைக்குது மாமா. உன் கூட வாழணும்னு என் மனசு அப்படியே துடியா துடிக்குது. ஏழு ஏழு ஜென்மத்துக்கு நீ தான் என் புருஷனா வரணுன்ட்டு என் மனசு வாடுது. ஆனால் நீ தான் என்னை பற்றி கொஞ்சம் கூட நினச்சி பார்க்க மாட்டேங்கிற. ஏன் மாமா, நாள் போக போக உன் கூட வாழணும், உன் கூட சேரணும்னு மனசு அப்படியே வாட்டி வதைக்குது. இதுக்கு ஒரு வழி சொல்லு மாமா.
ஏய், இப்போ நீ எதுக்காக வர சொன்ன? இப்போ நீ அதை மாதிரி சொல்லு.
எதுக்கு வர சொல்லுவாங்க? எல்லாம் தனியாக பேசதான். என்ன உன்கிட்ட கொடுத்து அப்படியே முழுசாக அனுபவிக்கணும், அதுக்காக தான் மாமா வர சொன்னேன். மாமா, இதுக்கு ஒரு வழி சொல்லு.
அடியே, எந்த சூழ்நிலையிலும் இந்த கண்ணன் தடமுற மாட்டான்டி. எல்லாத்தையும் இழுத்து மூடி கட்டிட்டு போய் வேலையை பாருடி, போடி.
வேலையை தான் பார்க்க முடியலையே மாமா, எந்த வேலையும் செய்யவே முடியலையே. எப்ப பாரு உன்னை பார்க்கணும், உன்கிட்ட பேசணும், உன்கிட்ட மட்டும்தான் நான் முழுசா அனுபவிக்கணும்னு என் ஆசை அப்படியே அலம் மோதுது. என் ஆசையை தீர்த்து வை மாமா, புரிஞ்சுக்கோ.
என்ன உன் ஆசை? என்ன என்ன கட்டி பிடிக்கிறது, கட்டல படுக்கிறது, அதாண்டி.
சீ, இப்பதான் நீ என் வலிக்க வந்திருக்க. இதை விட வேற என்ன வேணும் எனக்கு சொல்லு பார்க்கலாம். என் வாழ்க்கையில இதுதான் வேணும்.
ஏண்டி இதுதான் வாழ்க்கையா? இப்படி வாழ்றதா உனக்கு ஆசையா? ஆ? டேய், இப்படி வாழ்றது உனக்கு வேணா ஆசையாக்காண்டி, ஆனால் எனக்கு அப்படி இல்லடி. அழகான பொண்ணு, அன்பான குடும்பம் நடத்துகிற பொண்ணா, அடக்கமா அவ குடும்பம் நடத்துகிற பார்த்து ரசிக்கிற மாதிரி பொண்ணு தான் எனக்கு வேணும். உன்னை மாதிரி காம பசியில கட்டிக்கிட்டு இருந்தா எனக்கு பிடிக்காதுடி, போடி.
மாமா, நீ அழகான பொண்ணை கல்யாணம் பண்ணி அன்பாவன் மனைவியாக்கி அவரை காதலிச்சு அப்புறம் அவ கூட காதல் டூயட்ல பாடலாம். அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து எல்லாத்து முன்னாடி தாலியும் கட்டலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க ரெண்டு பேருமே நைட்ல? அதுதானே மாமா, அதுதான் நம்ம ரெண்டு பேருமே முன்னாடியே முடிச்சிட்டா உனக்கு நீ எனக்கு நானு முடிவாயிடுமே.
டேய், யாருக்கு யாரு முடிச்சு போடணும் முடிவு பண்ணது நீயோ நானே இல்லடி. நம்மளை பெத்தவங்க, நம்மளை படிச்ச அந்த ஆண்டவன். ஆனா அப்படித்தான் நீ நானும் ஒன்னா சேர்ந்து அந்த ஆண்டவன் முடிவு பண்ணியிருந்தா அதை யாராலையும் மாற்ற முடியும்? கண்டிப்பா நடக்கும். அப்படி இருந்தா கண்டிப்பா நடக்கும்.
நடத்தி காட்டுற மாமா, இந்த வீரனாச்சி நடத்தி காட்டுறேன். உன்னை என் புருஷனாக்கி இந்த கட்டில போட்டு உன்னை நான் புரட்டி எடுக்கல, இந்த வீரனாச்சி பொம்பளையே இல்லை.
அடே, இப்ப மட்டும் பொம்பளை நீயா தானே நினைச்சிட்டு இருக்கிற. பகல் கண்ணு காணாம போய் உன் பொழப்ப பாரு, போடி.
வா மாமா பொழைக்கலாங்கிற, என் பொழப்ப பாரு நீ சொல்ற. இங்க பார், கடைசியா நான் ஒன்று சொல்றேன், நான் வாழ்ந்தா அது உன் கூட மட்டும்தான். அப்படி இல்லை நான் செத்தே போயிடுவேன். உன்னை என் புருஷனாக்கி உன் கையை என் கையோட கோத்து ஆத்தா கோயில்ல கல்யாண ஊர்வலமா நான் உன் கூட வரல, அதே ஆத்தா கோயில்ல நான் தோத்துட்டேன்னு கரும்புள்ளி செம்புள்ளி குத்திக்கிட்டு ஊர்வலம் வந்து உன் முன்னாடி நான் நிற்பேன். ஆனா நான் தோக்க மாட்டேன், தோக்க மாட்டேன். கல்யாண ஊர்வலம் வருவேன், உன் கூட கல்யாண ஊர்வலம் வருவேன்.
போடி பைத்தியக்காரி, வா.